ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சைவ மட்டன் பிரியாணி. அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துக்கலாம். வெங்காயம் 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 தக்காளி, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. மீல் மேக்கர் வந்து நல்லா வெந்நீர் தண்ணியில் நல்லா சுட வச்சு அது ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, சோம்பு, கிராம்பு, 2 ஏலக்காய். இப்போ வந்து எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் ஊற்றிருக்கேன். நெய் வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லை எண்ணெய் மட்டும்னாலும் ஊற்றிக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ பட்டை, சோம்பு, ஏலக்காய், பட்டை இலை எல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் 2 ஏலக்காய் எல்லாம் போட்டதுக்கப்புறம் வெங்காயம் இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது உண்மைக்குமே மட்டன் டேஸ்ட்டில் இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இப்போ வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துட்டால் போதும். இப்போ வந்து கருவேப்பிலை, புதினா, தக்காளி எல்லாத்தையுமே இப்போ நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ புதினா போட்டாச்சு. அதுக்கடுத்து தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா அது வந்து வதங்குற அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். நல்லா வதக்கி எடுத்துடணும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் நல்லா அப்படியே வதக்கிடணும். இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாப்பொடி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டிருக்கேன். பிரியாணி மசாலா பவுட்ரு வந்து அது ஒரு 1.5 ஸ்பூன். பிரியாணி மசாலா எப்படி அரைக்கிறது அப்படிங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன், அதை போய் நீங்கள் பாருங்கள். இது எல்லாமே வீட்டில் அரைச்ச பவுட்ரு தான். நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்கலாம்.
நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்த மீல் மேக்கரை நல்லா வந்து தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு நம்ம இதில் போட்டுறணும். உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸாக போடுறது பிடிச்சிருந்தா போட்டுக்கலாம், இல்லை கட் பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். இதை நல்லா அந்த மசாலாவில் ஸ்ப்ரெட் பண்ணுற அளவுக்கு நல்லா அதை வந்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து 1 கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 2 டம்ளர் தண்ணி, கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு. இப்போ அதையும் நல்லா ஒரு கிண்டு கிண்டி எடுத்துக்கலாம். இது ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி பிரியாணி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மட்டன் பிரியாணிலாம் தோற்று போயிடும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு, பார்க்கலாம். நம்மளோட சூப்பரான சைவ மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அரிசி பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.